ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா உலகை ஆளும் இதய கீதம் ஓம் நமச்சிவாயா. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அணுநிறை மந்திரம் ஓம் நமச்சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நமச்சிவாய. சிவாய நம சிவாய நம எனும் நாமம் சிவாய நம சிவாய நம எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாயா. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நமச்சிவாயா அதிசயத்தை நிலைநிறுத்தும் ஓம் நமச்சிவாயா. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நமச்சிவாயா அதிசயத்தை நிலைநிறுத்தும் ஓம் நமச்சிவாயா. அருணகிரீசனே சிவமலை வாசனே அமுதென நாளுமே உன் திருநாமமே அண்டம் யாவும் உந்தன் நாமம் சொல்லவே அஷ்டசித்தி யோகம் வந்து சேருமே. ஓம் நமக சிவனே நமக ஓம் நமக சிவனே நமக ஓம் நமக ஹரணே நமக. ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாயா. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமச்சிவாய என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நமச்சிவாய. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமச்சிவாய என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நமச்சிவாய. மந்திர கீதமாய் வந்தனை செய்யுமே மாமலை உன்னையும் உருகிடச் செய்யுமே. பஞ்சபூதம் எந்த நாளும் பேசுமே உந்தன் நாமம் புனித மல்லி வீசுமே. ஓம் நமக சிவனே நமக ஓம் நமக ஹரணே நமக. ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா உலகை ஆளும் இதய கீதம் ஓம் நமச்சிவாயா. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அணுநிறை மந்திரம் ஓம் நமச்சிவாய.
அரசிவயோகமாய் திருமறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நமச்சிவாய. சிவாய நம சிவாய நம எனும் நாமம் விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய நம எனும் நாமம் விடாத வினை தொடாதபடி காக்கும். ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாயா. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமச்சிவாயா என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நமச்சிவாயா. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமச்சிவாயா என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நமச்சிவாயா. ஓம் நமக சிவனே நமக, ஓம் நமக ஹரமே நமக.